ஹாய், நான் Ramya. This is Ceylonphoenix channel. நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட். தனியாக ட்ராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலை, அதனால் தொடர்ந்து என்னோடய என்னால் வீடியோ போட முடியலை. மேக்ஸிமம் இனிமேல் ட்ரை பண்ணுறேன்னு வீடியோ போடுறதுக்கு. நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். உங்கள் சப்போர்ட் இல்லாமல் சேனலை நான் க்ரோத் பண்ண முடியாது. வீடியோக்குள்ளே வந்த எல்லாருக்குமே இந்த நாள் வந்து சந்தோஷமானது அமையணும் வந்து வாழ்த்துறேன். அதோட எங்களோட நாடு வந்து பாரிய அளவு மாற்றங்களை சந்திக்குது. அந்த மாற்றங்களை வந்து கண்கூடாக பார்க்கக்கூடியதாகவும் இருக்குது. யாழ்ப்பாணத்துலேருந்து மண்டதீவு கடக்கிறதுக்குள்ளேயே ரெண்டு மூணு டிராஃபிக் போலீஸ் அங்கங்கே நிற்கிறாங்க. பாதுகாப்பும் பலமாக தான் இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே எங்கள் நாடு வந்து முன்னேறி கொண்டு போகணுமன்றது தான் எங்களோட விருப்பம். இந்த இடம் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா காக்கத்தீவு ரோட், காக்கத்தீவு அராலி ஓட்டுமடம் அந்த ரோட். எனக்கு இந்த ரோட்டு முன்ன பின்ன பழக்கம் இல்லை, இதால் நான் ட்ராவல் பண்ணதே இல்லை. ஃபஸ்ட் டைம் இந்த சூரியகாந்தி தோட்டம் பார்க்குறதுக்காக இது இது இதுக்குள்ளால போனான். ரோட்டு கூட ஒரு அமைதியான சூழலாக தான் இருந்தது, ரோட் போகிற ரோடு கூட. ஆனால் அந்த அந்த ரோட்டால் போகும்போது வந்து சுவாசிக்கவே முடியல, அந்தளவுக்கு துர்நாற்றம் அவ்வளவு ஹெவியாக அடிக்குது. எவ்வளவோ பேர் அதில் வாகனங்களை போய் வராங்க. அதில்
உர பேக்கில் வந்து யூரியா பேக்கில் வந்து குப்பைகளை கட்டி போட்டு அதை கொண்டு வந்து இந்த ரோ ரோட்டில் பாதைகளில் வீசி இருக்கிறாங்க. இந்த ரோட்டால் போய் வாராக்கள் தான் அந்த வேலையை செய்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கண்டு இவ்வளோ தூரம் குப்பையை கொண்டு வந்து கொட்டுறதுக்கு அளவில் இல்லை.
இந்த இடம் எதாண்டு பார்த்தீங்கன்னா மாநகர சபையால் வந்து அங்கங்கே கலெக்ட் பண்ணுற குப்பைகளை கொண்டு வந்து இங்கே பிரித்து உக்கக்கூடிய பொருட்களை வந்து எரிக்கிறது, மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய பொருட்களை வந்து மீள் சுழற்சிக்கு அனுப்புகிறதுமான இடம் அது. இந்த இடம் வந்து பா பார்க்க அழகாக இருக்குது. சுற்றி வர அந்த மரங்கள், தண்ணி அதெல்லாம் பார்க்க நல்லா இருக்குது. ஆனால் அந்த இடத்தால ஒரு சுவாசமாக சுவாசிக்கக்கூடிய ஒரு வழி, ஒரு சுத்தமான வழி அங்கே இல்லை. அந்த இடத்தால ஒரு அஞ்சு நிமிஷம் கூட மூச்சு பிடிச்சி போக முடியாத அளவில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்குது, பொ பொதுமக்கள் இருக்கிறாங்க. அந்த அந்த வழியை சுவாசிக்க முடியாமல் ஒரு அஞ்சு செகண்ட் சுவாசிக்க முடியாமல் நான் பைக்கை வந்து வேகமாக ஓட்டுற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த இடத்துல அந்த மக்கள் இருக்கிறாங்க, அங்கே குழந்தைகள் சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்கன்றதை நினைக்கிறப்ப கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது. அந்த இடத்துக்கு சுற்றி வர இருக்கிற மக்கள் தான் முதல்ல இதை நீங்கள் கவனத்தில் எடுக்கணும். நம்மளை மட்டுமல்ல, நம்மளை சுற்றி இருக்கிற இடங்களையும் நம்மளை நம்மளை சுற்றி இருக்கிற பிரதேசங்களையும் வந்து சுத்தமாக வச்சுருக்கிறது எங்களோட கடமை. க்ளீன் ஸ்ரீலங்கா ப்ராஜெக்ட்டுக்கு இந்த மாதிரியான சுத்தப்படுத்தல் கூட அடங்கும். தொடர்ந்து இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னு நம்புகிறேன். Thank you. மீண்டும் ஒரு பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.